இனியா வந்து அமிர்தாட்டையும் ஜெனிட்டையும் வந்து அம்மாவை எங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே பாக்கியா வந்துருந்தாங்க. வந்ததுமே சொல்றாங்க, இனியா என் கண்ணே பற்றும் போலுக்கு இருக்கு அப்படின்னு பாக்கியா சொல்லவும் இப்படி பேசிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா நவீனோட அம்மா வராங்க. இனியா எவ்வளோ அழகா இருக்கிற, சரி வா ஃபோட்டோ ஷூட் எடுக்கணுமா நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து இனியா வந்து ரொம்பவே சோகத்தோடு இருந்துட்டு இருக்கும்போது இப்படி இருக்காத சிரிச்சிற மாதிரிக்கு இரு அப்படின்னு அவங்க பாட்டி சொல்லவும் உடனே வந்து இனியாவும் சிரிச்ச மாதிரிக்கு இருக்கிறாங்க. அப்போ நவீன் வந்துருந்தாங்க. உடனே அவங்க ரெண்டு பேரையும் வந்து அழைச்சிட்டு போய் அவங்க ஃபோட்டோலாம் எடுத்துட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா நவீன் வந்து இனியா கிட்ட சொல்றாங்க, உன்னை பார்த்தா எவ்வளோ அழகா இருக்குது தெரியுமா, மயக்கம் போட்டு விழுந்துரும் போலுக்கு அப்படின்னு சொல்லும் போது இனியாவுக்கு வந்து சிரிப்பு வரல, ரொம்பவே சோகத்தோட கடுப்பா இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான் இவன் இப்படிலாம் பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு எரிச்சலோட இருந்துட்டு இருக்கும்போது அப்போ உடனே பார்த்தோம்னா சுதாகர் சொல்றாங்க, டேய் நாளைக்கு என்ன இருந்தாலும் சரிதான் கல்யாணம் முடிஞ்சிரும், ரெண்டு பேரும் எவ்வளவு நேரம்னா நான் பேசலாம், ஆனா இப்போதைக்கு கொஞ்சம் அமைதியா இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாக்கியத்திட்ட வந்து சுதாகர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்க வந்து ரெஸ்டாரண்ட்டை பத்தி ஒரு அக்ரிமெண்ட் எனக்கு எழுதி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே பாக்கியாவும் சரி அப்படிங்கிறாங்க. ஆனா கோபி வந்து தடுக்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, இப்போ இந்த நேரத்தில் அக்ரிமெண்ட் எல்லாம் தேவை தானே அப்படிங்கும்போது அப்போ பாக்கியா சொல்றாங்க, ஆமாங்க அக்ரிமெண்ட் போடுறதுல எந்த வித பிரச்சனையும் கிடையாது, நீங்க ரெடி பண்ணுங்க அப்படிங்கவும் உடனே சுதாகர் வந்து சொல்றாங்க, அந்த பாக்கியம் நம்ம நினைச்ச மாதிரிக்கு இல்லை, அவ சரியான ஆளாக தான் இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எங்க பார்த்தோம்னா இனியா வந்து ஆகாசை பத்தியே நினைச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான் அவங்க வந்து ஆகாஷை வந்து அவங்க மறக்காம தான் இருக்கிறாங்க. அப்போ வந்து ஆகாஷ் வந்து இங்கே பார்த்தோம்னா வீட்டில் வந்து ரொம்பவே சோகத்தோடு இருக்கும்போது அப்போ செல்வி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா இப்போ ரிசப்ஷனுக்கு வந்து எல்லாமே வந்து ரெடியாக இருப்பாங்களாம்மா அப்படின்னு சொல்லவும், என்னடா நீ இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற, அதெல்லாம் இனியா பாப்பா நம்மளுக்கெல்லாம் கிடைக்க மாட்டா, அவள் எங்கே இருக்கிறா நம்ம எங்கே இருக்கிறோம், அதெல்லாம் எட்டாத கனியாக்கும், அவங்களாம் வசதி உள்ளவங்கடா, அதனால நீ இனியா பாப்பாவெல்லாம் நினச்சிட்டு இருக்காத, தயவு செய்து நான் சொல்கிறத கேளு, அவளை மறந்துரு அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து ஆகாஷ் வந்து கண் கலங்கி அங்கே அழுதுட்டு இருக்கிறாங்க. அப்போ செல்வியும் உட்காந்து அழுதுட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு பாக்கிய அக்காவுக்காக நான் வந்து கல்யாணத்துக்கு நான் போக தான் செய்யணும், ஆனால் அந்த நேரத்தில் நீங்கள் உட்காந்துட்டு அழுதுட்டு இருக்காத, நான் சொல்கிறத கேளு, என்ன இருந்தாலும் நான் சொல்கிறத நீ புரிஞ்சுக்கடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு செல்வி வந்து பார்த்தோம்னா இங்கே மண்டபத்துக்காக கிளம்பிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து சுதாகர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அக்ரிமெண்ட் ரெடி பண்ணியாச்சு அப்படிங்கும்போது உடனே ரெடி பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொண்டுட்டு வரவும், சம்மந்திம்மா அக்ரிமெண்ட் ரெடி பண்ணியாச்சு, நீங்கள் கையெழுத்து போட வாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பாக்கியம் வந்து கையெழுத்து போடுறதுக்காக வராங்க. அப்போ கோபிக்கு வந்து இது சுத்தமாக இது பிடிக்காதனால அவங்க தடுத்து நிறுத்திடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.